Hi friends, welcome to Cook with Shiya. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி என்னன்னு பார்த்தோன்னா சிக்கன் 65 எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். ஈஸியா டேஸ்டான முறையில எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். 65 போடுறதுக்கு 400 கிராம் சிக்கன் எடுத்திருக்கோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு என்னன்னாக்கா தயிர் வந்து 2 டேபிள் ஸ்பூனு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி அதை மிக்ஸ் பண்ணி வைங்க. வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். தயிர் கலந்தோம்னாக்கா அது சாஃப்ட்னஸ்க்காக தயிர் கலக்கிறோம். தயிர் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 1/4 மணி நேரம் இல்லைன்னா ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே வைங்க மூடி போட்டு. அதுக்கப்புறம் மசாலா என்னென்ன ஆட் பண்ணுறதுன்னு பார்த்துருவோம். இப்போ வந்து 1/4 மணி நேரம் ஆகுது. தயிரை வந்து மிக்ஸ் பண்ணி வச்சு இதுக்கு தேவையான அளவு வந்து 65 மசாலா வந்து 400 கிராம் கறி, அதுக்கு 20 கிராம் மசாலா ஆட் பண்ணிக்குவோம். அது வந்து வீட்டிலேயே ரெடி பண்ண மசாலா. நெக்ஸ்ட்டு வந்து சில்லி பவுடர் 1 டேபிள் ஸ்பூனு, இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூனு, வெள்ளை எள்ளு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது வந்து டேஸ்ட்டுக்காக வெள்ளை எள்ளு சேர்க்கறது. நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு டைம் வந்து வெள்ளை எள்ளு சேர்த்து செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணிடுவோம். முட்டையும் சேர்க்க வேணாம், லெமன் எதுவுமே சேர்க்க வேணாம். அது ஒரு மெத்தடு, இது ஒரு மெத்தடு. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு டைம் இந்த மெத்தடை செஞ்சு பாருங்கள். வந்து நல்லா கலக்கி விட்டு இன்னும் ஒரு 10 நிமிஷம் வைப்போம். மசாலாலாம் நல்லா அதில் மிக்ஸ் ஆகிறதுக்கு. இப்போது இதில் 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் நல்லா பிசைஞ்சு விடுங்க. கார்ன்ஃப்ளவர் சேர்க்கறதுனால நல்ல 65 வந்து கொஞ்சம் மொறுமொறுப்பு இருக்கும். அதுக்காக வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்க்கறது. முன்னாடியே கார்ன்ஃப்ளவர் சேர்த்தோம்னாக்க அந்த உப்புலாம் வந்து அந்த சிக்கனில் வந்து போய் ஏறாது. அதுக்காக வந்து லாஸ்ட்டில் ஒரு 10 நிமிஷம் வந்து அதெல்லாம் பிசைஞ்சு ஊற வச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அதுக்கப்புறமேல ஒரு 10 நிமிஷம் கழித்து வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்த்து வச்சு இனிமேட்டுக்கு இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் போடலாம். இப்போ எண்ணெயை ஊற்றிக்குவோம். கொஞ்சமாக தேவையான அளவு. 65 போடுறதுல வந்து மற்றதுக்கு எதுக்கும் யூஸ் பண்ண முடியாது. அதுக்காக கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் காயட்டும். காஞ்சதுக்கப்புறமேல் 65 போட்டு எப்படின்னு பார்ப்போம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இப்போ 65க்கு பூண்டு தோலோடு தட்டி வச்சுக்கோங்க. அதை எண்ணெயில் போட்டு கொஞ்சம் லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்து கருவேப்பிலையும் பொரிச்சு எடுத்துக்குவோம். இந்த மாதிரி ஆயிலில் போட்டால் ரொம்ப பொரிஞ்சிரும், கீழேருந்து எடுக்க முடியாது. அதனால் அப்படியே கரண்டிலே வச்சுக்கோங்க. கரண்டிலே வச்சு லைட்டாக பொரிஞ்சால் போதும். அவ்வளோதாங்க, சூடான 65 ரெடி ஆயிடுச்சுங்க. சிம்பிளாக ஈஸியாக செம்ம டேஸ்ட்டாக உங்கள் வீட்லேயும் இதை ரெடி பண்ணி பாருங்கள். ஒரு டைமு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஈஸியான ரெசிபி எல்லாம் உங்களுக்கு உடனே வரும். Okay friends.